Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு 4 விஷயங்களை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to MahaRathan Times. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த 4 விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நம்ம லைஃப்பில் எப்போவுமே ஒரு குறிக்கோள் இருக்கணுங்க. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வந்து கரெக்டான ஒரு திசையை நோக்கி போகவே முடியாது. அதனால் நம்ம லைஃப்பில் முதல்ல நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் ஒரு குறிக்கோளை சூஸ் பண்ணணும். அது என்ன வேணாலும் இருக்கலாம். நான் வாழ்க்கையில் இதை அச்சீவ் பண்ணணும், நான் வாழ்க்கையில் இந்த வேலை வாங்கணும், நான் வாழ்க்கையில் இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் குறிக்கோளை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணுறது. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா நம்மளோட குறிக்கோளை வந்து அடையவே முடியாது. ஏன்னா கோபம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியாது. நம்மளால் நம்ம லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. நிறைய பதற்றமான சூழல் இருக்கும். எதையுமே கரெக்டான ஒரு டிசிஷனை வந்து எடுக்க மாட்டோம். அதனால் நம்ம வந்து கோவப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் வந்து எதையுமே நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத போயிடும். அந்த கோபமே சில நேரங்களில் நம்ம லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி போட்டுரும், புரட்டி போட்டுரும். நம்ம கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்ம லைஃப்பையே வந்து மாற்றிரும். அதனால் வந்து அந்த கோபம் அப்படிங்கிறது ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்போல்லாம் கோபம் வருதோ அப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா மூச்சு இழுத்து விட்டு அமைதியாக உட்காரணும். உட்காந்துட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கோபம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நான் இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுறேங்க. நமக்கு கோவம் வந்தது அப்படின்னா அமைதியாக ஒரு இடத்துல போயிட்டு காமாக உட்காந்துடணும். ஒரு பால்கனி இருக்கலாம், வீட்டில் செடி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கலாம். நம்ம வந்து தனிமையாக இருக்கணும். அந்த டைமில் வந்து யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம வாக்குவாதம், வீணான வாதங்கள் எதுவும் பண்ணாமல் அமைதியாக ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்துடணும். அவங்க பேசுகிறாங்கன்னா அதுக்கு எதிர்வாதம் பண்ணவே கூடாதுங்க. அந்த மாதிரி அமைதியாக உட்காந்து ஒன்று அவங்களுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி குடிப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுன்னு சொல்லலாம். அப்படி இல்லை அவங்க அவங்களோட கண்ட்ரோல்லே இல்லை அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 முறை ப்ரீத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடித்தோம் அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிடுவோம். அடுத்து முக்கியமான விஷயம் சிக்கனம்.
சிக்கனம் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கிற பழக்கத்தை உண்டாக்கும். அதனால் சிக்கனம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயுமே ஒரு பெரிய பார்ட்டை வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் சிக்கனமாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து போயிட்டு நல்ல நிலையை வந்து அவங்க வந்து அடைவாங்க. சிக்கனமே இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க நல்லா வந்து சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் வந்து பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சேவிங்ஸுமே இருக்காது. காலம் கடந்த பிறகு அவங்க எல்லாமே யோசிப்பாங்க, இத்தனை வருஷங்கள் நம்ம சேமிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நாட்களை வந்து ஓட்டிட்டோமே, நம்மளோட வாழ்க்கையை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதனால் வந்து சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் சேமிக்கவே முடியும். அதனால் சிக்கனமாக இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கணும். சிக்கனமாக இருக்க என்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாப்பனீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களாம். அது என்ன அப்படின்னா, அது ஒரு புக் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து கேக்கிபோ அப்படின்றாங்க. இந்த ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சாரோட அந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் இருப்பார் இல்லைங்களா, அவரோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அவர் ரொம்பவே சூப்பராக சொல்லியிருப்பார் ஜாப்பனீஸோட கேக்கிபோ அப்படிங்கிற அந்த மெத்தடை பற்றி. அதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம செலவு பண்ணக்கூடிய அந்த நிதிகளை எல்லாம், அந்த செலவுகளை எல்லாம் எழுதி வைக்கக்கூடிய ஒரு புத்தகம், வீட்டு நிதி புத்தகம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு டைரி போட்டு தினமும் என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து அதை வந்து நோட் பண்ணுறது, அதுதான் வந்து கேக்கிபோ அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தினமும் நம்ம வந்து நோட் பண்ணுறது மூலயமா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம கையால் நம்ம எழுதுகிறப்ப இவ்வளவு செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தேவையான செலவு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோமா இல்லை ஆடம்பர செலவுகள் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஆடம்பர செலவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வந்து முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த கேக்கிபோ மெத்தடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத சம்பளம் வந்த பிறகு இந்த புக்கில் வந்து ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு வருமானம் வருது, அது நம்ம வீட்டில் யார் வேணாலும் சம்பாதிக்கலாம், அவங்களோட மொத்த அமௌண்ட்டு நம்ம எந்த மாதிரியான வழியில் இருந்தாலும் நம்ம ஏர்னிங்ஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே வருமானமாகும். அதனால் எல்லா வருமானத்தையும் ஒரு வருமானம் அப்படிங்கிறத மொத்தமாக எழுதிட்டு அதில் நாம் எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கணுமா. சேமிப்பை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸை தான் நம்ம செலவு பண்ணணுமே ஒழிய செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸை எடுத்து நம்ம சேமிக்கக்கூடாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டே. சேமிப்பில் முதல்ல நம்ம எதுக்காக சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே நம்மளோட லைஃப் வந்து நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் தூங்கி எழுந்துக்கிறப்ப நம்ம மறுநாள் காலையில் முழிக்குவோமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம்தான். ஏன்னா நம்மளோட லைஃபே ஒரு ஜேர்னி தான். அந்த ஜேர்னி எப்போ நம்மளுக்கு முடியும் அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியுமே. ஸோ நம்மளோட லைஃப் இன்சூரன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே எடுத்துருக்கணும். ஏன்னா நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த அந்த இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய அளவில் வந்து நம்ம லைஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட அமௌண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அந்த கவரேஜ் வந்து போட்டிருக்கணும். போடாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் வந்து ஹோம் சீசன் வித் லவ் அந்த சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் அபி சிஸ்டர் கூட சொல்லியிருப்பாங்க. உண்மையாகவே நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே முக்கியம்தாங்க. பணம் சேமிக்கிறதுல கண்டிப்பாக ஒரு பகுதியாவது நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டிருக்கணும். அதில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து நம்ம கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கணும். வெஹிக்கிள்க்கு போடுறோமோ இல்லையோ, ஆனால் லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போட்டிருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டு. எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். குழந்தைங்க இருப்போம், குழந்தைங்க வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா நமக்கே கூட திடீர்னு உடம்புக்கு முடியாமல் போகலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம போயிட்டு வந்து அடுத்தவங்கக்கிட்ட கடன் வாங்குற மாதிரி இல்லாமல் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டில் வச்சுருக்கணுங்க. திடீர்னு வந்து ஏதாச்சும் நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து செலவு பண்ணுறதுக்காக நான் வந்து மோஸ்ட்டாக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேனே. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து கோவமே படாமல் ரொம்ப காமாக இருந்துட்டு ரொம்ப சிக்கனமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நிறைய வந்து சேமிக்கிறத பற்றி யோசிக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 100 முறை நம்ம வந்து யோசிக்கணும். இந்த பணத்தை நம்ம இதுக்கு செலவு பண்ணுறோமே, இந்த செலவு பண்ணாதான், இந்த பொருளை வாங்கினாதான் நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக யோசிக்கணும். இதை வாங்கலைனாலும் நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னும் யோசிக்கணுங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுலேருந்தே நம்ம எல்லா பொருளையும் வாங்கி வாங்கி வீட்டில் வந்து குவிக்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூம் இருந்தது அப்படின்னா அது ஃபில் ஆகிட்டு எல்லா இடமும் ஃபில் ஆகிட்டு அதை வந்து நம்ம எப்படி அதை வந்து நம்ம வச்சு நம்ம வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறது இல்லாமல் அது ஃபுல்லாமே ஒரு வேஸ்ட்டான பொருளாக டம்ப் பண்ணி வைக்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யோசித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணணுமே. ஒவ்வொரு நைட்டும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரிட்டனில் ஒரு டைரிலையோ இல்லை ஒரு நோட்லேயோ நம்ம இது எல்லாத்தையும் நோட் பண்ணோம், இன்றைக்கான வரவு செலவு எல்லாத்தையும் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக இது இன்றைக்கி இந்த தப்பு பண்ணிட்டோம், நாளைக்கு நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக வரும். நான் சொன்ன டிப்ஸில் நீங்கள் எந்த மாதிரியான டிப்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.